யூடியூப்ல வீடியோ பார்க்குற பழக்கம் உனக்கு இருக்குன்னா அப்ப நல்லா கேட்டுக்கோ. Hindu stories, I N B H U S T O R I E S, Hindu stories. உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோப்பா. இது ஓன பிறகு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை கத்துக்க முயற்சி பண்ணேன். எல்லா ஸ்டோரிஸ்லயும் சுவாரஸ்யமான ஒரு ட்விஸ்ட் இருக்கு. கிளைமேக்ஸ்ல ஒரு கருத்து சொல்றாங்கப்பா. ஃப்ரீ டைம்ல வாட்ச் பண்ணி உன் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணே. டேய், உன் தாத்தா Mahabhali Chakravarthy நானே பாதாள லோகத்துல அதை தாண்டா பாக்குறேன். இது மகாவிஷ்ணுவோட ஆர்டர். நீயும் ஃபாலோ பண்ண, புரியுதா?
Mahabhali Chakravarthy என்ற அரசன் மக்களுக்கு நல்லது செய்து வந்தான். ஆனால் அவரை அழிக்க பகவான் விஷ்ணு வாமன அவதாரம் எடுத்தார். ஏன் தெரியுமா? வாங்க ஓணம் ஸ்பெஷலா Mahabhali Chakravarthy ஸ்டோரிஸ பத்தி பார்க்கலாம். அசுரர்கள்லேயே மக்கள் மிகவும் நேசிக்கக்கூடிய வளமாக திறமையாக ஆட்சி செய்து வந்த Mahabhali Chakravarthy ஒவ்வொரு ஆண்டும் மக்களை வந்து பார்த்து வளமோடு செழிப்பாக வாழுகிறார்களா என பார்த்து செல்வது வழக்கம். அந்த நாளை கொண்டாடும் விதமாக ஓணம் பண்டிகையை கொண்டாடுகின்றனர். ஆவணி மாதம் அஸ்தம் நட்சத்திரத்திலிருந்து திருவோணம் நட்சத்திரம் வரை பத்து நாட்கள் வரை கோலாகலமாக கொண்டாடப்படும் பண்டிகைதான் ஓணம். கடைசி நாளான திருவோணம் நட்சத்திரத்தின் போது மகாபலி மக்களை காண வருவதாக கருதப்படுகிறது. Mahabhali Chakravarthy முற்பிறவியில் எலியாக இருந்தார். அப்பொழுது சிவன் கோயிலில் திரிந்து கொண்டிருந்த பொழுது அங்கு சிவபெருமானுக்கு அருகில் ஏற்றி வைக்கப்பட்டிருந்த ஒரு விளக்கு அணையும் நிலையில் இருந்தது. அந்த விளக்கின் திரியின் மீது எலியின் வால் தற்செயலாக பட்டு தூண்டப்பட்டு மீண்டும் சுடர்விட்டு பிரகாசமாக எரிந்தது. தன்னையும் அறியாமல் நற்செயலை செய்ததால் அந்த எலிக்கு அடுத்த பிறவியில் சிறந்த மன்னராக Mahabhali சக்கரவர்த்தியாக படைக்கப்பட்டார். புராண கதைகளின் கூறியபடி கேரளாவை Mahabhali Chakravarthy ஆண்டு வந்ததாகவும் அவர் மக்களை மிகவும் அரவணைப்புடன் கவனித்துக் கொண்டிருந்ததாகவும் அவரின் ஆட்சிக்கு கீழ் நாடு செழிப்பாகவும் மக்கள் மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தனர். நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் Mahabhali Chakravarthy செய்த நற்காரியங்களால் அவனே அறியாத அளவிற்கு மிகுந்த உயர்ந்த இடத்திற்கு சென்று கொண்டிருந்தார். இந்நிலையில் நாட்டு மக்களின் நலனுக்காக ஒரு மாபெரும் வேள்வி ஒன்றை நடத்தவும் வேள்வியின் இறுதியில் நாட்டு மக்களுக்கு தான தர்மம் வழங்க முடிவு செய்தார் Mahabhali Chakravarthy. இந்த வேள்வியை அசுர குரு சுக்கிராச்சாரியார் செய்ய முடிவு செய்யப்பட்டது. இதை அறிந்த தேவர்கள் Mahabhali சக்கரவர்த்தியுடன் போரிட்டனர். இதில் மகாபலியே வென்றார். இதனால் அச்சமடைந்த தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டனர். தேவர்களை காப்பது தனது கடமை என்று எண்ணிய மகாவிஷ்ணு வாமன அவதாரம் எடுத்தார். மண்ணுலகில் விஷ்ணுவின் ஐந்தாவது அவதாரமாக காஷ்யப முனிவர் திதி தம்பதிக்கு மகனாக அவதரித்தார்.
Mahabali Chakravarthy தன் வேள்வி நிறைவு செய்யும் விதமாக மக்களுக்கு தான தர்மங்கள் செய்ய தொடங்கினார். இதில் தான தர்மங்கள் செய்து முடிக்கும் பொழுது வாமனன் அங்கு வந்தார். வாமனனை பார்த்ததும் மகாபலி, தாமதமாக வந்துவிட்டீர்களே, இப்பொழுதுதான் தானம் கொடுப்பதை நிறைவு செய்தேன் என்றார். அதற்கு வாமனனோ, நானோ மூன்றடி உயரம் கொண்ட சிறுவன், நான் பெரிதாக எதையும் கேட்க மாட்டேனே, என் உயரத்தை போலவே மூன்றடி நிலம் மட்டும் கொடுத்தால் போதும் என்றார். அப்பொழுது அசுர குரு சுக்கிராச்சாரியார், இவர் விஷ்ணுவின் அவதாரமாக தோன்றுகிறது, அவருக்கு தானம் அளிப்பதற்கு முன் சற்று யோசியுங்கள் என்றார். ஆனால் மகாபலி சக்கரவர்த்தியோ, மகாவிஷ்ணுவே என்னிடம் தானம் பெற வந்துள்ளார் என்றால் எந்த அளவுக்கு நான் சிறந்தவன், நான் தானம் கொடுத்தே தீர்வேன் என்றான். தானம் கொடுக்க கமண்டலத்திலிருந்து நீரை வார்க்க மகாபலி சக்கரவர்த்தி முயன்ற பொழுது நீர் வராத மாதிரி வண்டு அவதாரம் எடுத்து சுக்கிராச்சாரியார் கமண்டலத்தை அடைத்துக் கொண்டார். அப்பொழுது வாமனன் அங்கிருந்த ஒரு குச்சியை எடுத்து கமண்டல நீர் வரும் குழாயை குத்தினார். இதனால் சுக்கிராச்சாரியாரின் ஒரு கண் பறிபோனது. இளம் வாமனன் ஒரு பிரம்மாண்டமான வடிவத்தை எடுத்து தனது கால்களின் முதல் அடியால் மண்ணுலகையும் மற்றொரு அடியால் விண்ணுலகையும் அளந்தார். மூன்றாவது அடியை எங்கு வைப்பது என கேட்க மகாபலி தன் தலை மீது வைக்குமாறு சொன்னார். மகாபலியின் தலை மீது வாமனன் கால் வைத்ததும் மகாபலி பாதாள லோகம் சென்றார். அசுரராக இருந்தாலும் மக்களுக்கு நல்லதுவற்றை செய்த மகாபலிக்கு என்ன வரம் வேண்டும் என கேட்டார் மகாவிஷ்ணு. அதற்கு மகாபலி சக்கரவர்த்தி, என் மக்களை நான் ஆண்டுக்கு ஒரு முறை அவர்கள் எப்படி வாழ்கிறார்கள் என பார்த்து செல்ல விரும்புகிறேன் என கூறினார். அதற்கு அப்படியே ஆகட்டும், நீ உன் மக்களை வந்து பார்ப்பதை மக்கள் பண்டிகையாக கொண்டாடுவார்கள் என மகாவிஷ்ணு வரமளித்தார். அந்த நாளையே நாம் ஓணமாக கொண்டாடுகிறோம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.